வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ராஞ்சியில் பரபரப்பு. நிலக்கரி சுரங்க முறைகேடு வழக்கில் ஜார்க்கண்ட் மாநில முதல் மந்திரி கைது. அமலாக்கத்துறை அதிரடி நடவடிக்கை. பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கியது. டிஜிட்டல் பண பரிவர்த்தனையில் அபரிவிதமான வளர்ச்சி. இருபத்தைந்து கோடி பேர் வறுமையில் இருந்து மீட்பு. நாடாளுமன்ற உரையில் ஜனாதிபதி பெருமிதம். தமிழ்நாட்டில் குடியுரிமை திருத்த சட்டத்தை நுழைய விடமாட்டோம், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதி. நாடாளுமன்ற தேர்தலில் பாமக யாருடன் கூட்டணி? பரபரப்பான சூழலில் இன்று பொதுக்குழு கூடுகிறது. தேர்தலுக்கு பிறகு முழுமையான பட்ஜெட் தாக்கல் செய்வோம். அமளியில் ஈடுபட்டால் மக்கள் நினைவில் வைத்திருக்க மாட்டார்கள். எம்பிக்களுக்கு பிரதமர் மோடி எச்சரிக்கை. மத்திய அரசை கண்டித்து தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்தம். தமிழகத்தில் பதினாறாம் தேதி பஸ்கள் ஓடுமா? போக்குவரத்து கழகம் பதில். ஆசனூர் அருகே அரசு பஸ்ஸை வழிமறித்த காட்டு யானைகளால் பரபரப்பு. நாடாளுமன்றத்தில் இன்று இடைக்கால பட்ஜெட் நிதி மந்திரி நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்கிறார். பத்தொன்பதாம் தேதி பட்ஜெட் தாக்கலாக வாய்ப்பு. தமிழக சட்டசபை பன்னெண்டாம் தேதி கூடுகிறது. ஸ்பெயின் முன்னணி நிறுவனங்களுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்திப்பு. பெருந்துறையில் குழாய் தொழிற்சாலை அமைய நானூறு கோடி முதலீடு ஈர்ப்பு. கிளாம்பாக்கத்தில் இருந்துதான் பஸ்களை இயக்க வேண்டும் என்ற போக்குவரத்து ஆணையரின் உத்தரவை சில வாரங்களுக்கு ஏன் நிறுத்தி வைக்க கூடாது? அரசுக்கு ஐகோர்ட் கேள்வி. இந்திய கூட்டணியிலிருந்து விலகியது ஏன்? நிதிஷ்குமார் விளக்கம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஸ்பெயினில் இருந்து வந்ததும் திமுகவின் நான்காவது ஊழல் பட்டியல் வெளியிடப்படும். திருப்பத்தூர் நடைபயணத்தில் அண்ணாமலை தகவல். பலமுறை எச்சரித்தும் காதலித்ததால் ஆத்திரம். அக்காளையும் காதலனையும் கொடூரமாக வெட்டி கொன்ற வாலிபர். காதலன் தலையை துண்டித்து நடைமேடையில் வைத்த பயங்கரம். பா படுக்கை அறையில் கேமராவை பொருத்தி பெண்களை ஆபாசமாக வீடியோ எடுத்த பல் டாக்டர். மேற்கு வங்காளத்தில் ராகுல் காந்தி கார் மீது கல்வீச்சு, கண்ணாடி உடைப்பு. பெயர் பலகையில் கன்னடம் அறுபது சதவீதம் கட்டாயம். கர்நாடக அரசின் அவசர சட்டத்திற்கு கவர்னர் ஒப்புதல் வழங்கவில்லை. சட்டசபை கூட்டத்தில் நிறைவேற்ற அறிவுறுத்தி திருப்பி அனுப்பினார். ஒரு சீட்டு கூட தரமாட்டேன். பாரதிய ஜனதாவை வலுப்படுத்தவே கம்யூனிஸ்டுடன் காங்கிரஸ் சேர்ந்துள்ளது. மம்தா பானர்ஜி குற்றச்சாட்டு. சிறுவாலூர் பகுதியில் நசிந்து வரும் கருப்பட்டி விற்பனை தொழிலை காப்பாற்ற வேண்டும், உற்பத்தியாளர்கள் கோரிக்கை. ஈரோடு, கோபி, அந்தியூர் உட்பட பதினெட்டு தாசில்தார்கள் அதிரடி பணியிட மாற்றம். கலெக்டர் ராஜகோபால சுன்கரா உத்தரவு.
தலமலை அருகே சாலையோரத்தில் படுத்திருந்த சிறுத்தை புலி நேரில் பார்த்த பஸ் பயணிகள் அதிர்ச்சி. மாநாடுகள், திரைமறைவு பேச்சுகள், தொகுதி பங்கீடு களை கட்டத் தொடங்கிய நாடாளுமன்ற தேர்தல் களம். திமுக ஆட்சியில் ஊழலும் கடன் வாங்குவதிலும் தான் தமிழகம் முதலிடத்தில் உள்ளது. எடப்பாடி பழனிசாமி கடும் தாக்கு. கருவில் வளரும் சிசு ஆணா பெண்ணா? சொகுசு காரில் கர்ப்பிணிக்கு ஸ்கேன் செய்து மருந்து கடையில் கருக்கலைப்பு. வேலூரில் நான்கு பேர் கைது. பரபரப்பு தகவல்கள். சப் இன்ஸ்பெக்டர் பதவிக்கான தேர்வு மனிதநேய பயிற்சி மையத்தில் படித்த பத்து பேர் வெற்றி. சைதை துரைசாமி தகவல். கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க எதிர்ப்பு. உயர்மின்னழுத்த கோபுரத்தில் ஏறி வாலிபர்கள் திடீர் போராட்டம். கலெக்டர் வந்தால்தான் இறங்குவேன் என்றதால் பரபரப்பு. சத்தியமங்கலம் அருகே பயங்கரம். சமையல் கேஸ் சிலிண்டர் வெடித்து வீடு இடிந்து தரைமட்டம். கொட்டகை தீப்பிடித்து எரிந்ததால் ஆறு ஆடுகள் செத்தன. Erode பனிமலையில் டிரைவர் கண்டக்டர்கள் திடீர் போராட்டத்தால் பரபரப்பு. பணிச்சுமை என்று குமுறும் ஊழியர்கள். அந்தியூர் பூதப்பாடி ஒழுங்கற்ற விற்பனை கூடங்களில் பத்தேகால் லட்சத்திற்கு விவசாய பொருட்கள் ஏலம். கோபியில் பரபரப்பு. பெண் சப் இன்ஸ்பெக்டரை தாக்கிய கர்நாடகா ஐ பி எஸ் அதிகாரி கைது. கோபியில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்ட முகாம் தொடக்கம். கலெக்டர் ராஜகோபால சுன்கரா கோரிக்கை மனுக்களை பெற்றார். Erode R K V road V O C பூங்காவில் செயல்படும் நேதாஜி காய்கறி பழங்கள் சந்தையை சோலார் பகுதிக்கு மாற்ற முடிவு. மாநகராட்சி கூட்டத்தில் தீர்மானம். பதினொன்றரை லட்சம் குழந்தைகள் பயன்பெறும் வகையில் மதிய உணவு செலவினத் தொகையை உயர்த்தி வழங்கப்படும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு. கேலோ இந்தியா விளையாட்டில் தமிழகம் இரண்டாவது இடம். மராட்டிய அணி ஒட்டுமொத்த சாம்பியன். மெக்சிகோவில் பஸ் லாரி நேருக்கு நேர் மோதி பத்தொன்பது பேர் சாவு, இருபது பேர் படுகாயம். செல்போன் உதிரி பாகங்கள் மீதான இறக்குமதி வரி குறைப்பு மத்திய அரசு அறிவிப்பு. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் மனைவி புஷ்ராவுக்கு பதினான்கு ஆண்டு சிறை. ஊழல் வழக்கில் கோர்ட் அதிரடி தீர்ப்பு. போரஸ் பணியாளர்கள் தட்டுப்பாடு. இஸ்ரேல் செல்லும் பத்தாயிரம் இந்திய கட்டுமான தொழிலாளர்கள். அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.